வணக்கம் மக்களை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூய்மை பணிக்காண்டி சென்னை சைதாப்பேட்டையிலேருந்து ஒரு முதியவர் வந்திருக்காங்க. அதாவது 75 வயதில் வந்து வந்திருக்காங்க.
எனக்கு அப்பா அம்மா வச்ச பெயர் வந்து எம் தில்லைநாயகம். சமுதாயத்தில் எனக்கு பெயர் வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் கலை கடல் கலை சாகர் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுச்சூழலில் டாக்டரேட் பட்டம் கொடுத்துருக்காங்க. உலக சாதனை புத்தகத்தில் டாக்டர் தில்லைநாயகன் பேர் போட்டு கின்னஸ் ரெக்கார்ட்லேயும் வந்திருக்கு. நிறைய சமுதாய பணிகள் பண்ணுறேன். நிறைய முக்கியமாக சமுதாய பணியில் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதால இதுவும் வந்து உங்கள் சைடில் வந்து ஆன்மீக பணின்னு எடுத்துக்கலாம். ஆனால் என் சைடில் இதுவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தான் அப்படின்ற காரணத்துக்காக நான் சென்னையில் இந்த விளம்பரம் பார்த்த அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். வர்றதுக்கும் போகிறதுக்கும் டிக்கெட் புக் பண்ணேன். டிக்கெட் எதுக்காக புக் பண்ணேன்? வயதானவர்ன்றதால நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். ஸோ சேஃபாக வந்திருக்கேன்றதுக்காக, இந்த சேஃப்ன்றதுக்காக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நான் சேஃப்டி சம்மந்தமான நிறைய அவார்டுகளும் வாங்கியிருக்கேன். இது வந்ததில் எனக்கு பெருமகிழ்ச்சி. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனாக்கா அதுக்கு உண்டான ஆதாரங்கள் நிறைய ஃபோனில் இருக்குது.
சரி சரி.
எனக்கு இது வந்து more than 500 times I done ஆலய உழவர் பணி சென்னையில்.
Okay okay sir.
நன்றி.
Okay sir. இது மாதிரி நீங்கள் வருஷம் வருஷம் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி வந்து நம்மளுடைய தைப்பூச தேர் திருவிழா எல்லாமே நடக்குது. நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம தெரியாத ஒன்றும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லா விழாக்களையும் நீங்கள் வந்து அவசியம் வந்து கலந்துக்கணும். இப்போ நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள்லாம் நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்க இன்ஸ்டாகிராம் பேஜ், யூடியூப் சேனல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர் விராலிமலைன்னு சொல்லி ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. I love Viralimalai, I love Viralimalai 2 Viralimalai city அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலரான ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜெல்லாம் இருக்குது சார். யூடியூப் சேனல் இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம ஊரில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சி, எல்லா ஒரு நியூஸ், எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்க சார், வந்து நம்மளுக்கு உடனே வர்றதுக்கு உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நிச்சயம் என்னுடைய phone number உங்களுக்கு for me and for the society and my devotees and friends also I can share this thing.
அவசியம் follow பண்ணுங்க. Okay okay okay, thank you, thank you sir.
இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.